Hi friends, welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரவையை வச்சு ஒரு Sweet ரெசிபி தான் பார்க்க போகிறோம், ரோஸ் போரா. இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு டம்ளர் சர்க்கரை, ஒரு டம்ளர் தண்ணி, அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கிறேன். ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய், அரை டம்ளர் ரவை, இது எல்லாமே 3லேருந்து 4 நிமிஷம் அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரவை ஓரளவுக்கு நல்லா வறுபட்டதும் ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்துட்டு ரவை வந்து பாலில் நல்லா வந்து வெந்து வந்திருக்கணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் நான் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போதே 2 ஸ்பூன் பால் பவுடர், 1/4 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நான் ஒரு சின்ன சின்ன உருண்டையாக வந்து எடுத்து நல்லா உருண்டை பண்ணி லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு ஷேப் வரணும். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணதும் ஒரு பேனில் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கு. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் மீடியம் ஃப்ளேமில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத வந்து எண்ணெயில் சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிடாதீங்க, இல்லைன்னா மேலே வெந்திருக்கும், உள்ளே வந்து வெந்திருக்காது. இது ரெடி பண்ணது எல்லாமே சுகர் சிரப்பில் வந்து சேர்த்துட்டு ஒரு 1 ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்தோன்னா சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. ரோஸ் போரா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.